தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சேலத்தில் மாநகராட்சி தண்ணீர் குழாய் பதிப்பதற்காக தோண்டப்பட்ட குழியில் விழுந்து ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரங்களை பதிவு செய்யலாம்.
சேலம் மாநகராட்சி கொண்டலாம்பட்டி பட்டர்பிளை பாலம் அருகிலிருந்து நெத்திமேடு செல்லக்கூடிய சாலையில் மாநகராட்சி குடிநீர் குழாய் பதிப்பதற்கான குழி தோண்டும் பணி சேஜிபி வாகனம் மூலம் நடைபெற்று வந்தது. அங்கு அந்த குடிநீர் குழாய்களை சரி செய்யும் பணியிலும் ஊழியர்கள் ஈடுபட்டு வந்தார்கள். இந்த நிலையில் சேஜிபி மூலமாக குழி தோண்டும் பொழுது ஒரு மண் சரிவு ஏற்பட்டு அருகில் இருந்த கம்பம் ஒன்று அந்த குழியில் சாய்ந்தது. அப்பொழுது ஓரமாக நின்று கொண்டிருந்த 3 தொழிலாளர்கள் மண் சரிவில் வழுக்கி அந்த குழிக்குள் விழுந்தார்கள். அப்போது கம்பம் அவர்களை போட்டு அழுத்தியதில் பெரியண்ணன் என்ற தொழிலாளி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டார். மேலும் சித்தன் மற்றும் பூவரசன் ஆகிய 2 தொழிலாளர்கள் பலத்த காயத்துடன் சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மாநகராட்சி குடிநீர் குழாய் பதிப்பதற்கான பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளி ஒருவர் உயிரிழந்து இருவர் காயம் ஏற்பட்டது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. பாலவேல்,
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.